எல்லா உறுப்புகளும் கிபிலாவ நோக்கி இருக்கும் ஒரு அளவு தான் காலை விரிக்கணும் சேர்ந்து தான் இப்படி வைக்கிற கால அத்தையா அந்த இருப்பான்னு எனக்கு பக்கத்துல இருக்கலாம் யானை பிறண்ட மாதிரி அப்படியெல்லாம் இருக்கப்படாது மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஒழுங்கா சேர்ந்து நிக்கணும் பக்கத்துல தொழுறவங்க நோயாளி இருப்பாங்க வயசாளி இருப்பாங்க கால் வருத்தம் இருப்பாங்க காலை தான் வைக்க சொல்லிருக்கு காலைல ஏறி மிரிக்க சொல்லல இது ஒரு சிலருக்கு நோயாது நாங்க எடுக்க எடுக்க அவன் கொண்டாந்துகிட்டே இருப்பான் கால ஏறி மிரிப்பான் இதெல்லாம் பிள ஏ மத்தவங்கட கொள்கையே குழப்புறது ஆனா கட்டாயம் நாங்க என்ன செய்யணும் இடவழி விடாம சேர்ந்து எவ்வளவு நெருங்கியுமோ நெருங்கி முறையா மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமலே செல்லம் சஃல நிக்கும் போது இடவழி இருந்தா கருப்பு ஆட்டுக்குட்டியுடைய தோற்றத்துல செய்தான் வந்து நிக்கிறத நான் கண்டேன்டா கருப்பு ஆட்டுக்குட்டி சும்மாவே வெள்ளாட்டுக்குட்டில கருப்பாட்டுக்குட்டி அதுவும் ஆனா கருப்பெல்லாம் செய்தானுங்கிற எல்லா கருப்பும் இல்ல கருப்பு தனி கருப்பு நாய் இருக்குது அதுதான் தனி கருப்பாக இருக்கிற விஷயம் கொஞ்சம் டேஞ்சர் மனிதர்கள் அல்ல மனிதர்கள் முஸ்லிம்கள் நெருக்கமானவங்க அதெல்லாம் விஷயம் இல்ல ஒரு சில கருப்பான விஷயங்களை சில எச்சரிச்சு இருக்கிறாங்க காகம் அதே போல எலி அதே போல கருப்பு நாய் தனி கருப்பாக இருக்கிற நாய் செய்தான்னு சொன்னான் அதே போல செய்தான் என்ன கலர்ல வருவானா கருப்பு ஆட்டு வந்து பக்கத்துல இருந்து தொழுகையை கொல போவானா பதினேழாவது இடம் செல்லலாலே செல்லம் சொன்னாங்க தொழுது கொண்டிருக்கும் போது அவருக்கு முன்னால கடந்து போறவன் செய்தான்னு சொன்னாங்க செல்லாது அவனை கடந்து போய் என்ன செய்யப்படாது விடக்கூடாது தடுக்கணும் மீறியும் போனா அவனோட யுத்தம் செய்யுங்கண்டாங்க செல்லலாறு ஆகப்பெரிய செய்தான் மனிதன்ல உள்ள சேட்டான் அதனாலதான் நாங்க தொள்ளும் போது என்ன செய்யணும் ஒரு புட்டுவத்தை ஏதாவது சுத்ராவை வச்சு அந்த சுத்ரா கங்கால் அவர் போனார்னா அவர் பாவியாக மாட்டார் சுத்ரா இல்லாட்டி அவர் கடந்து போனார்டா அவர் பெரிய பாவம் சொன்னாங்க செல்லந்தாலே செல்லம் அந்த எவ்வளவு பெரிய பாவம் அவன் விளங்கினான்ண்டா நாற்பது வருஷம் தான் நிப்பான் நான் கடந்து போகான் அவ்வளோ பெரிய பாவம் தான் சின்ன பிள்ளைங்க தெரியாம போவாங்க அதுக்காக பிள்ளைங்களை அடிச்சு கொண்டாதிங்க ஆஹ் அதுக்கு நாங்க தான் சொல்லி கொடுக்கணும் பெரியவங்க கடந்து போறத ரொம்ப கவனமா அடிக்கணும் தொழுகைய அழிக்க முன்னாடி அப்படி செல்லம் பதினெட்டாவது அவன் என்னுடைய தொழுகையே குழப்ப வந்தவன் யார தொழுகையே சல்லா அலிசல்லையே கொழப்ப வந்தவன் அப்ப எங்களை விடுவானாவே சொன்னாங்க சல்லல்லா அலி சொல்லம் ஒரு நாள் முஸ்மது அஹமதுல வருது ஒரு நாள் சல்லு அலைகி வல்லம் சுபகு தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறாங்க தொழுது கொண்டிருக்கும் போது ஓதி கொண்டிருக்கும் போது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஓதல் குழம்பிட்ட ஓதல் குழம்பிட்டு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குழம்பின தோட சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கையை இப்படி நீட்டினாங்க கையை நீட்டினாங்களாம் சஹாபாக்கள் கேட்டாங்களாம் யா ரசூலல்லா என்ன இது வித்தியாசம் சொன்னாங்களாம் இப்லீஸ் இருக்கிறானே அவன் வந்து வந்து என்னுடைய தொழுகையை குழப்ப பார்த்தான் முஸ்லிம்ல வருது ஒரு நெருப்ப கொண்டு வந்து சல்லலாலே செல்ல முடிய முகத்துல வைக்க வந்தான் எப்படியாலும் அவன் என் சல்லலாலே சென் தானே அல்லாக்காக நெருக்கம் இவரையும் கொழப்போம் அவரை குழப்பம் இல்லாத யார் அலையும் சல்ல செல்ல முழு உலகத்தையே நேராக்கியவர் நம்முடைய தலைவர் நெருப்பொண்டு எடுத்துட்டு என்ன செஞ்சானாம் இது முஸ்லீம்ல புகாரில எல்லாம் வரு ஆஹ் சல்லவா அதை செல்ல முடியும் முகத்துல வைக்கிறதுக்கு வந்தானா சல்லாலேஜன் சொன்னாங்க குடிச்சு அவன்கிட்ட கழுத்த நசிச்சே என்னான் அவன்கிட்ட வாயிலிருந்து எச்சி என்ட கையில வடிஞ்சுச்சிங்க நசிச்ச நசியல வகையில இருந்து எச்சென்னு செஞ்சுச்சான் சல்லல்லாஹாலே சொல்ல முடியா கையில வடைஞ்சிச்சான் சொன்னாங்க சல்லல்லாஹ் ஒளைவ செல்லம் அவனை நான் யோசிச்சேன் அவனை ம பள்ளி வாசல தூண்ல கட்டி வச்சு உங்க எல்லாரும் அவனுக்கு பாக்குற மாதிரி செஞ்சு மதீனாவுல உள்ள சின்ன பிள்ளைகள் அவனோட கல்லடிச்சு விளையாட வைக்கலான்ட்டு பார்த்தேன் ஆனா சுலைமா நரைகிசல்லாத்துடைய துவா எனக்கு ஞாபகம் வந்துச்சு ஏன் சுலைமான் அலைசுதான் தான் சைத்தான்களே ஜின்களு பறவைகளை மிருகங்களை எல்லாத்தையும் ஆட்சி செஞ்சவர் செஞ்சிட்டு அல்லா கிட்ட துவா செஞ்சார் யா எனக்கு தாரா ஆட்சி நீ யாருக்கும் கூடாது அப்ப ஜிங்களுடைய செய்தானுடைய ஆதிக்கத்தை நான் எடுத்தா அவருக்கு அவ்வளவு சரியில்லை அதனால நான் என்ன செய்யல அவனை கட்டி வைக்காம விட்டுட்டேன்டான் இந்த ரிவாயத்து வந்து முஸ்தத் அஹமதுல வருது அதே போல முஸ்லீம்ல எல்லாம் வருது அப்ப யார கொள்ள போந்திருக்காரு அவர்

ஒவ்வொரு நாளும் பத்து தரம் ஓதுவாரோ அவருக்கு பத்து அடிமைகளை உரிமை விட்ட நன்மை நன்மைகள் நூறு பாவங்கள் அளிக்கப்படும் அன்றைய நாள் முழுக்க அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் வருது பாருங்க பெரிய பாக்கியம் சொல்லுங்க திருபிஹூக் கதீர் எல்லாருக்கும் பாடம் இத ஒரு நாளை பத்து தர மோதினா பத்து அடிமையை உரிமையிட்ட நன்மை நூறு நன்மைகள் எழுதப்படும் நூறு பாவங்கள் அளிக்கப்படும் அன்றைய நாள் முழுக்க செய்தான விட்டு என்னையாம் பாதுகாப்பு கிடைக்குமாம் இருபதாவது சொன்னாங்க செல்லல்ல அடை செல்லம் கொட்டாவி உடும் போதும் செய்தான் வருவான் சொன்னாங்க செல்லம் உங்களுக்கு கொட்டாவி வந்தா அந்த கொட்டாவிய ஆண்டு விடாம அப்படியே தடுத்து கொள்ளுங்களேன் யாரு வாய பொழந்து ஆண்டு கொட்டாவி விடுவாரோ அவரை பார்த்து சிரிக்கிறான் சிலாக்கள் வாயை பொழப்பாங்க அப்படி கொட்டாவி விட போடாது எப்பயும் கைய வச்சு மறைச்சி தான் என்ன செய்யணும் கொட்டாவி விடணும் அப்படி கொட்டாவி விட்டா நல்லோம் வாயை பொழந்து விட்டா செய்தான் எங்களை பார்த்து சிரிக்கிறானாம் புகாரில வருது இருபத்தி ஒன்றாவது கனவுளையும் செய்தான் வருவான் ரெண்டு ஒன்று தான் இருக்கு இதோட முடிச்சு போடுவோம் கனவுளையும் செய்தான் வருவானாம்

பாட்டையும் கிட்ட கனவ சொல்லாதீங்க இடது பக்கம் துப்புங்க கனவுடைய தீங்கை விட்டு மல்லா கிட்ட பாதுகாப்பு தேடுங்க அந்த கனவு உங்களுக்கு எந்த தீங்கையும் செய்யாது அடுத்ததுதான் இருபத்தி இரண்டாவது கடைசியானது முக்கியமான ஆக்கள் இந்த சூனியம் குறி சொல்றவங்க சாஸ்திரம் சொல்றவங்க இவங்கள்ட எல்லாம் செய்தான் வாரது உங்கள்கிட்ட எல்லாம் யாரு வரது செய்தா வாரது சொல்லுவான் பத்து ரூபாய்க்கு ஒரு சாத்திரம் இருபது ரூபாய்க்கு ஒரு சாத்திரம் நூறு ரூபாய்க்கு ஒரு சாத்திரம் எதிர்காலத்துல வெளிநாடு போவீங்க பணக்காரன் ஆவீங்க ரெண்டு கல்யாணம் முடிப்பீங்க நீ முடிக்க வேண்டியதா ரெண்டு கல்யாணம் நீயே ஒரு கல்யாணத்துக்கு வக்கி இல்லாம அலை ரோட்ல ஓண்ட வாழ்க்கையை பத்தியே உனக்கு தெரியாது நீ எப்படி எங்கட விஷயத்தை சொல்லுவாய் அது என்னன்னு சொல்லலாம் சொன்னாங்க இந்த குறி சொல்றவங்க சாஸ்திரம் சொல்றவங்க இருக்கிறாங்களே இவங்க எப்படி அந்த எதிர்கால விஷயங்களை சொல்றாங்க மலக்குமார்கள் வந்து அல்லாஹுடைய கட்டளைகளை மேகங்கள்ல உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்பாங்க மேகங்கள்ல உட்கார்ந்து மலக்குமார்கள் மேகம் பார்க்கறதுக்கு என்ன சும்மா நோமலா இருந்ததுக்கு அதுல எத்தனையோ டொன் லீட்டர் தண்ணி இருக்குது அதான் பாருங்க அந்த பிளைட்டுகள் முட்டை போகல ஆடுற மேகத்துல நீங்க என்ன எமிரேட்ஸ்ல போனாலும் கட்டாய ஆவைஸ்ல போனாலும் சிங்கப்பூர்ல போனாலும் எவ்வளவு நீங்க எக்ஸ்பென்சிவ் லக்ஸரி பிளைட்ல போனாலும் மேகத்துல முட்டும் போது கொஞ்சம் ஆடும் லொரி மாதிரி பிளைட்ல போனீங்கன்னா நல்லாவே ஆடும் நல்ல பிளைட்டுகள்ல போனா கூட கொஞ்சம் ஆடும் அதோட வேண்டு சொன்னா மேகத்தில நிறைய லீட்டர் கணக்கான டொன் கணக்கான தண்ணீர் இருக்குது மேகங்கள்ல உட்கார்ந்து என்ன செய்வாங்களாம் மலக்குமார்கள் பேசிக் கொள்வாங்களாம் புகாரில வரு அல் மலாய்கு மேகங்கள்ல உட்கார்ந்து அல்லாட கட்டளைகள் உலகத்துல என்னென்ன நடக்க போகுது இத பத்தி பேசும்போது சைத்தான்கள் போய் மலக்குமார்கள் பேசுற தோட்டு கேட்பாங்களாம் சூரத்துல ஜிங்ல நாங்க இந்த விஷயத்தை விரிவா பார்ப்போம் அந்த நேரத்துல மலக்குமார் என்ன செய்வாங்களாம் வானத்தில் உள்ள எரி நட்சத்திரங்கள் எடுத்து இவனுக்கு யாருக்கு செய்தான்களுக்கு அடிப்பாங்களாம் இப்ப மலக்குமார் பேசினத ஒட்டு கேட்டுட்டு ஒரு உண்மையையும் தொண்ணூத்தொன்பது பொய்யையும் சேர்த்து இந்த குறி சொல்ற காதல ஊதுல எப்படி ஒன்று உண்மை மலக்குமார் பேசின மத்த தொண்ணூத்தி பொய் அப்ப அவர் சொல்றது சில நேரம் நடக்க வாய்ப்பு இருக்குது அதை இவர் நம்பரு அடே அவன் சொல்றது நடக்குதுதானே அவன் சொல்றது நடக்கல்ல அவன் மலக்குமார் பேசுறத பொண்ணந்து கெட்ட ஜின்கள் இருக்கிறாங்களே கெட்ட ஜின்கள் எல்லாம் இவங்கட கையில் அடிக்குது நீங்க பாப்பீங்க அந்த நாக்குல எல்லாம் குத்திக்கிட்டு வேற வேற அமைப்புல உள்ளவங்க போவாங்க எப்படிடா இவன் தொங்குறான் எப்படிடா நாக்குல குத்துறான் நாங்க யோசிக்கலாம் கெட்ட ஜின்கள் உடம்புல இருக்குது கெட்ட ஜின்களை வச்சு சில சில கெட்ட விஷயங்கள் செய்யறது அதை போல இந்த சாத்திரக்காரன் குறிகாரன் சூனியக்காரன் இவன் எல்லாருக்கிட்டையும் கெட்ட ஜின்னுடைய தொடர்பு இருக்குது அதை வச்சு தான் என்ன செய்யற அவங்க சொல்றதுல தொண்ணூத்தி ஒன்பது பொய்ய சேர்த்து கட்டி விடுற அதுல சில நேரம் ஏதாவது ஒன்று நடக்கிற இவன் நீமான இழந்து நிக்கிற ஆகையால சாத்திரக்காரர்கிட்ட போக கூடாது அவங்க வந்து என்ன செய்வாங்க எத்தனையோ பொய்ய சேர்த்து தான் சொல்லுவாங்க சடலாடு செஞ்சாங்க இன்னகும் லைசூபிஷை அவங்க ஒண்டுமில்லாத ஆக்கள்டா வேலப்பால் கேஸ் நாங்க சொல்றேன்டா என்ன இந்த சாத்திரம் குறி சொல்றவங்க எல்லாம் வேலைப்பால் ஒன்றுமே இல்லாதவங்க அவங்கள்ட்ட நீங்க போகாதீங்க போனீங்கன்னு சொன்னா நாற்பது நாளுடைய அமல்கள் நாசமா போய் போயிடப்படாது ஒரு நாளும் எங்களுக்கு எல்லாம் வழிகாட்டலும் மாசால பாருங்க இந்த ஒரு சூறாக்குள்ள

மறைந்திருந்து உள்ளங்கள குழப்பக்கக்கூடிய செயத்தானை விட்டும் நாங்க அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினோம் அவன் எப்படி எப்படி வருவான்டு நாங்க இருபத்தி ரெண்டு முறையை பார்த்தோம் அல்லா சொல்றான் அல்லதி அவன் எப்படியானவன் தெரியுமா யுஸ் வி சு சுதூரின்னா மக்களுடைய உள்ளங்கள்ல கெட்ட எண்ணங்களை ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான் மினல் சின்ன வன்னாஸ் ஆறாவது வசனம் அல்லாஹ் சூறாவ முடிக்கிறான் இப்படியான செய்தாங்கள் ஜிங்கல்லையும் இருக்கிறாங்களாம் மனிதர்கள் இருக்கிறாங்க மனிதர்கள் நீங்க யோசிப்பீங்க என்ன மனிதன்லையும் செய்தான் ஆமா யாரெல்லாம் அல்லாட பொருத்தம் இல்லாம அல்லாவ சந்தோஷப்படாம இந்த உலகத்துல வாழ்றானோ அவன் எல்லாம் மனிதர்கள்ல உள்ள செய்தான் ஏன் முழுக்க முழுக்க செய்தோட வைக்கிறான் செய்தானோட வைக்கிறவன் செய்தான் உங்களை பாவத்துல ஏவுகிறவன் ஒரு வாகனத்துக்காக வட்டி எடுக்க வைக்கிறவன் உங்களோட வியாபாரத்துல பொய்ய சொல்லித்தாரவன் இதுக்கு நான் சொல்றேன் இந்த வாலிபர்களுக்கு சேர்றண்டா நல்லவனோட மட்டும் சேரு கெட்டவனோட சேர்ந்துராது ஒன்ன நரகவாதியா ஆக்குறதுக்கு அது ஒன்று போதும் நலி கியாமத் நல்ல கத்துவாராம் யாலை தனி தகத்துமூலி சபீலா நான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி இருக்கப்படாதா யா வைலதா லை தனி லன் அத்தகீர் ஃபுலானன் எனக்கு வந்த நாசமே இவனோட நான் உலகத்தில் கூட்டாளியாகாமல் இருந்திருக்கலாமே அங்க கத்தி வேலல்ல ரெண்டு பேரையும் தூக்கியதான் நரகத்துல போடுவான் அங்க கத்தி வேலை அதான் உலகத்துல சொல்றது வாலிபர்கள் குறிப்பாக கொழுகை இல்லாதவன் ஈமான் இல்லாதவன் அவனை திருத்துறத்துக்கு முயற்சி செய்யுங்க திருந்த தயவு செஞ்சு அவனை விட்டு விலகிடுங்க சேர்ந்துராதீங்க உங்களையும் சைத்தானா மாத்திரும். அது போல எல்லா துவாகவும் நீங்க ஓதி உங்களுக்கு கூத வேண்டி வரும் ஏன் சைத்தானோட சேர்ந்தவன் இருவான் நல்லவங்களோட சேருங்க ஈமான் தாரிகளோட சேருங்க நல்ல தொடர்புகளை வைங்க நீங்களும் படிச்சு கொடுங்க ஊடுகளில் போய் இதெல்லாம் சொல்லி முதாக்கரா செய்யுங்க பெண்களுக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது முக்காவாசி இப்ப நாங்க சொன்ன விஷயம்லாம் நீங்க யோசிங்க உங்களுக்கு பயான் கிடைக்குது பெண்களுக்கு ஒன்றுமே தெரியா இதெல்லாம் சொல்லி கொடுங்க இதெல்லாம் பேனை வைங்க உங்களை விட அழகா அவங்க செய்வாங்க எடுத்து நடப்பாங்க ஆசையோட செய்வாங்க ஆகையால அல்லாஹுடைய கிருப்பியால் இன்றைக்கு நாங்க இன்ஷா அல்லா சூரத்தும் நாசையும் பார்த்து முடிச்சுட்டோம் இன்ஷா அல்லா ஹயாத்தோட இருந்தா அடுத்த மாசம் முதலாம் வாரம் இன்ஷா அல்லாஹ் டேட் அறிவிப்பாங்க இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்துடைய குர்வானுடைய அடிப்படை என்று சொல்லக்கூடிய நாங்க எல்லாம் வாய் திறந்து பேச வேண்டிய ஒரு சூறாதான் சூரத்துல் இஹ்லாஸ் குல்பு அல்லாஹூ அதுதான் நம்முடைய உயிர் நாடி நாடு ஏழுமான அளவுக்கு அந்த சூறாவில உள்ள முத்துக்களை அந்த சூறாவில உள்ள பொக்கிஷங்களை பொக்கிசங்கரை நாங்க கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் அதை பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கு அமல் செய்யறதுக்கு அதன் படி வாழ்றதுக்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் வர